தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். மெழுகுவர்த்தி உருகி தோன்றிய மாதா உருவம் என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். மதுரை மாப்பாளையம் பேருந்து நிலையத்துக்கு அருகில் ஒரு தேநீர் கடை இருந்தது. அந்த தேநீர் கடை அருகில் ஒரு அரசு அலுவலக சுவரில் மாதா படம் வரையப்பட்டிருந்தது. அதன் கீழே ஒரு மாதா புகைப்படம் வைத்து வருவோர் போவோர் மெழுகுவர்த்தி ஏற்றி வழிபடுவர். ஒரு நாள் மெழுகுவர்த்தி உருகியது. உருகி சொட்டு சொட்டாக அந்த மெழுகுவர்த்தியின் மேல் வடியும். ஏறத்தாழ ஒரு மணி நேரம் கழித்து யதார்த்தமாக அந்த தேநீர் கடைக்காரர் பார்த்தார். மெழுகுவர்த்தி உருகி அந்த சொட்டு சொட்டாக விழுந்த மெழுகானது ஒரு மாதா உருவத்தை உருவாக்கியது. மெழுகுவர்த்தி உருகிய சொட்டில் மாதா உருவம் அப்படியே இருந்தது. இதை ஆச்சரியப்பட்டு அருகில் உள்ளவர்களிடம் தெரிவித்தார். கிறிஸ்தவ மக்கள் ஆச்சரியத்துடன் வந்து வழிபட்டனர். பின்பு அருகில் உள்ள மற்ற மத மக்களும் வந்து அதனை பார்த்தனர். கூட்டம் அலைமோதியது. பிறகு அந்த இடத்தில் அநேக மக்கள் வந்து வழிபாடு செய்ய ஆரம்பித்தார்கள். அந்த இடத்தில் தற்பொழுது ஒரு சிற்றாலயம் எழுப்பப்பட்டுள்ளது. மதுரை மாப்பாளையம் பேருந்து நிறுத்தம் அருகிலேயே இந்த மாதா சிற்றாலயம் உள்ளது. இந்த மாதா சிற்றாலயத்தில் அநேக மக்கள் பிற மதத்தார் வந்து வழிபடுகின்றார்கள். மெழுகுவர்த்தி உருகி தோன்றிய அந்த மாதா உருவமானது ஆய்வுக்காக எடுத்துக்கொள்ளப்பட்டது. தற்பொழுது அங்கே ஒரு சிற்றாலயம் உள்ளது. அந்த சிற்றாலயத்துக்கு வந்து அநேக மக்கள் ஜெபிக்கிறார்கள், காணிக்கை அளிக்கிறார்கள், அநேக அற்புதங்களை பெற்று செல்கிறார்கள். பெரும்பாலும் தினக்கூலி தொழிலாளர்கள் அந்த வழியே செல்வோர் போவோர் அந்த ஆலயத்துக்கு வந்து வழிபாடு செய்துவிட்டு வேலைக்கு செல்கின்றனர். அந்த ஆலயத்தில் அநேக அற்புதங்கள் நடைபெறுகின்றன. மதுரையில் உள்ளோர் மதுரை மாப்பாளையம் பேருந்து நிலையம் அருகில் வருவதற்கு வாய்ப்பிருந்தால் அந்த சிற்றாலயத்துக்கு சென்று வழிபட்டு அன்னை மரியாளின் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளவும். ஆமென்.